அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, சமீபத்திலே திருத்தணியிலே 20 கிலோமீட்டருக்கு அருகாமையிலே பொதத்தூர்பேட்டை என்ற ஒரு கிராமத்திலே கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி ஒரு கொலை நடந்திருக்கின்றது. நூதனமான முறையிலே, கொடூரமான முறையிலே பெற்றெடுத்த பிள்ளைகளே தங்களுடைய தந்தையை கொலை செய்திருக்கிறார்கள் என்று காவல்துறையினால் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலையினுடைய தேவை அவர்களுக்கு என்னவாக இருந்ததென்றால் 3 கோடி ரூபாய் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. எப்படி விவரம் என்றால், இன்று நாம் பார்க்கின்றோம், சிலர் விஷத்தை வைத்துக் கொள்ளுகின்றார்கள், சிலர் சிலிண்டரை வெடிக்க வைத்துக் கொள்ளுகின்றார்கள், இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய அறிவு எப்படியெல்லாம் சொல்லுகின்றதோ அப்படியெல்லாம் என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கொலை செய்கின்றார்கள். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை என்ன செய்கிறாங்க, மாட்டிக்கிறாங்க. ஆனால் இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த கொலை இருக்கின்றதே ரொம்ப கொடூரமான ஒரு கொலை. பாம்பை கொண்டு அவருடைய அறையிலே போட்டு அதை கொட்ட வைத்து அதன் மூலம் தன்னை பெற்ற தந்தையை அவர்கள் கொலை செய்திருக்கின்றார். பெத்த பிள்ளைங்க, வேற யாரும் கிடையாது. திரும்ப திரும்ப முதல்ல நல்ல பாம்பை கொண்டு போட்டிருக்கான், அது கொட்டிருச்சு. அவர் பசி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கின்றார், சாப்பிட முடியாமல் சிரமப்பட்டிருக்கார். இவர் சாவவில்லை என்றவுடன் திரும்பவும் காட்டு விரியன் பாம்பை கொண்டு வந்து போட்டு அது அவருடைய கழுத்திலே கொட்டி அந்த 56 57 வயது தக்க கணேசன் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்றால், கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இது ஏன் பாருங்கள் எந்த அளவிற்கு மோசமான நிகழ்வு. வெறும் 3 கோடி ரூபாய் பணத்திற்காக தன்னுடைய தந்தையை கொலை செய்திருக்கின்றார்கள். தந்தை கொல்லப்பட்டிருக்கார். அந்த தந்தையை கொல்றதுக்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் அந்த முறையை உபயோகப்படுத்தி இருக்கின்றார்கள். கொடூரமான முறையிலே தந்தையை கொன்றிருக்கின்றார்கள். அதுவும் பாம்பு கொட்டி என்ன செய்யறான், கொல்ல வச்சிருக்கான். தன்னுடைய தாய் விதவையா இருக்கிறான். தந்தை என்றால் எப்படிப்பட்டவர், எவ்வளவு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக நம்முடைய வாழ்க்கை என்ற நாடகத்தில் அவர் இருக்கின்றார் என்பதையெல்லாம் மறந்து இந்த மனித மிருகங்கள் நடந்திருக்கின்றதென்றால் கேட்பதற்கே நமக்கு மிகவும் அச்சமாக இருக்கின்றது. மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது இந்த செய்தியை படித்தவுடன். அல்லாஹ் குரானிலே சொல்லுகின்றான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், நாம் மனிதனை மிகவும் அழகாக படைத்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றான். பிறகு அந்த மனிதன் எப்படி இருக்கின்றான் என்றால், சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், தாழ்ந்தவர்களிலேயும் தாழ்ந்தவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் சொல்றான்.
எந்த அளவிற்கு இது ஒரு மோசமான ஒரு நிலை என்பதை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு என்னவென்றால் என்ன காரணம் என்றால் பல காரணங்கள் இருக்கின்றது. அதிலே முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், தன்னுடைய தந்தைக்கு தன் மீது என்ன உரிமை இருக்கின்றது என்று பெற்றெடுத்த ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த உலகத்திலே நினைக்க வேண்டும். என் தந்தைக்கு என் மேல என்ன உரிமை இருக்கு அது யாருக்குமே தெரியாது. தந்தையினுடைய கடுமையான உழைப்பிலே கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்திலே தனக்கு உரிமை இருப்பதாகத்தான் என்று நாம் நினைக்கின்றோமே தவிர, என்ன பெத்தார என்னுடைய வாப்பா, என்னுடைய உம்மா, என்னுடைய தாய், என்னுடைய தந்தைகள், அவர்களுக்கு தந்தை, அவர்களுக்கு என் மீது என்ன உரிமை இருக்கின்றது யாருக்குமே தெரியல. ஒரு மகனுக்கு தந்தையின் மீது எல்லா உரிமையும் இருக்கின்றது என்று நம்ம என்ன செய்கிறோம், பிரச்சாரம் செய்கின்றோம். ஆனால் தந்தைக்கு நம்ம மேல என்ன உரிமை இருக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய தந்தைக்கு உங்களுடைய சொத்திலே அனைத்தையும் எடுத்துக்கொள்வதற்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்றாங்க. இப்போ எங்கள் வாப்பா இருக்கிறாங்க, என் பாக்கெட்டில் வந்து ஒரு 1000 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது திருட்டு கிடையாது. உலகத்திலே ஒரே ஒரு மனிதர் நம்முடைய பொருளிலே கையை வைக்கலாம் என்றால் அது ஹலால். அது யார் என்றால் நம்முடைய தந்தை மட்டும்தான். அவர் போய் என் பொருளை எங்கள் வாப்பா திருடிட்டாரு என்று திருட்டு குற்றமெல்லாம் சாற்ற முடியாது. இஸ்லாத்திலே அப்படி ஒரு நிலையே கிடையாது. இஹ்சானான முறையிலே தான் தாய் தந்தையர்களிடம் நடந்துக்கணும். தந்தை அது உள்ள என்ன செய்யறாரு, அவரு வரார். அப்ப இந்த அளவிற்கு தந்தைக்கு உரிமை இருக்குங்கிறது நம்ம தெரியல. ஆனா இவன் என்ன செய்யறான், தந்தையினுடைய எல்லா உரிமையும் பேசுகின்றான். தந்தையினுடைய உரிமையை எடுப்பதற்காக அவரை கொலை செய்திருக்கின்றான் என்றால் எந்த அளவிற்கு மோசமான ஒரு நிகழ்வு என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த தந்தை எவ்வளவு பாசமாக இவரை வளர்த்திருப்பார், படிக்க வைத்திருப்பார், எல்லா விதமான உதவியும் இவருக்கு செஞ்சிருப்பாரு, தோல்லையே போட்டு வளர்த்திருப்பாரு. சில நேரங்களிலே பெண் உறங்கிவிட்டால் கூட குழந்தை என்ன செய்றாரு, இரவு நேரத்திலே பார்த்து கொள்கின்றார். எத்தனை தடவை ஹாஸ்பிட்டலுக்கு இவர் தூக்கிட்டு ஓடிப்பாரு, எத்தனை தடவை அந்த தந்தையினுடைய அந்த மடியிலே மலஜலம் கழித்திருப்பான். இந்த பாசம் எதையுமே யோசிக்காமல், எதை பற்றியும் நினைக்காம ஒரு தந்தை கொல்லப்பட்டிருக்கின்றார் என்றால், முதலிலே இந்த சமூகத்திற்கு நம்முடைய தந்தைக்கு நம் மீது என்ன உரிமை இருக்கின்றது என்பது தெரியவில்லை. நம்முடைய தந்தையினுடைய பாசம் எவ்வளவு கோடி அது பொறும் என்பதையும் புரியாமல் என்ன செய்திருக்கின்றார்கள், 3 கோடி ரூபாய்க்காக என்ன செஞ்சிருக்கான், தந்தையை கொன்றிருக்கான். தந்தை என்பது கண்ணியம், அப்படிதானே? வீட்டில் ஒரு தாய் தந்தை இல்லை என்றால் அவனுடைய பெயர் என்ன? அனாதை.
தாய் தந்தை பேர் இல்லைன்னா அனாதை. தந்தை என்றால் யார்? இவன் தான் தந்தை. தந்தை தான் இவன். தந்தையிலிருந்து உருவானவன் தானே இவன். தந்தை இல்லாமல் இவன் உருவாக முடியுமா? தந்தை என்பது எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியமான ஒரு நிலை. இது என்னுடைய வாப்பா, என்னுடைய தந்தை என்று சொல்றதுல எந்த அளவிற்கு இவன் கண்ணியமாக இருக்க வேண்டும்? எதுவுமே தெரியாமல் தந்தையினுடைய கண்ணியம் தெரியவில்லை. என்ன சட்டம் என்று இவர்களுக்கு தெரியவில்லை. தந்தை இவர்களை வளர்ப்பதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பது தெரியவில்லை. அதை போன்று தந்தையினுடைய உரிமை என்னவென்று தெரியவில்லை. எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், யார் வாரிசு, எந்த வாரிசு தன்னுடைய வாரிசு ஆக்கப்பட்டவரை, உதாரணத்திற்கு ஒரு மனிதர் தன்னுடைய தந்தையை கொலை செய்து விட்டார் என்றால் அந்த தந்தையிடமிருந்து எந்த சொத்தும் இவனுக்கு கிடையாது என்று சொல்லுகின்றார்கள். சொத்துக்காக கொலை செஞ்சிட்டான், ஏதோ ஒரு கொலை, என்ன காரணமோ தெரியல, அம்மாவை கொலை செஞ்சுட்டு ஒருத்தன் அம்மாவுடைய சொத்திற்காக ஆசைப்பட்டால் இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி அவருக்கு கிடையாது. இதுதான் ஷரியத்து. ஆக கண்ணியமிக்க உறவுகளை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முதலிலே நம்முடைய தந்தையினுடைய உரிமையை நாம் படிக்க வேண்டும். ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். இரண்டாவது, நம்முடைய தந்தையினுடைய பாசத்தை நாம் உணர வேண்டும். மூன்றாவது, நம்முடைய தந்தையினுடைய வளர்ப்பை நினைத்து பார்க்க வேண்டும். நான்காவது, நம்முடைய தந்தை தான் நம்முடைய இன்சியல், நம்முடைய கண்ணியம் என்பதை நாம் உணர வேண்டும். ஐந்தாவதாக, தந்தைக்குரிய சட்டங்கள் என்ன? தந்தையினுடைய விஷயத்துல நமக்கும் தந்தைக்கும் உரிய சட்டங்கள் என்னவென்றால் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கெல்லாம் மேல நீ என்ன நினைச்ச? போஸ்ட்மார்ட்டத்தில் ரிப்போர்ட் தெரியாது, கொலை என்று இது யாருக்கும் தெரியாது, ஒரு பாம்பு கொட்டுது, பாம்பு கொட்டி செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடலாம் நீ நினைச்ச. ஆனால் பாம்பிற்கு பின்னால் நீ பதுங்குவதின் காரணத்தினால் உன்னை படைத்த இறைவன் சும்மா விடுவானா? இன்சூரன்ஸ்காரன் யோசிக்கிறான், 3 கோடி ரூபா பாம்பு கொட்டி இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க, இந்த 3 கோடி ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்? நூதன முறையில் இது ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லி யோசிக்கிறான். அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து கொலைகாரர்களை கைது செய்கின்றார்கள் என்றால், நீ பாம்பிற்கு பின்னால் அல்ல, எதற்கு பின்னால் பதுங்கினாலும் உன்னை படைத்த இறைவன் என்ன செய்கிறான்? உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணிக்கக்கூடியவன் என்று சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து நம்மளால் தப்ப முடியாது. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? ஒரு மாசம் கழிச்சு அக்டோபர் 22ஆம் தேதி நடந்த அந்த நிகழ்வை டிசம்பர் 20ஆம் தேதி வெளியிலே வருகின்றது. அந்த 6 நபர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். பாம்புக்கு பின்னால் பதுங்க முடியாது. எனவே உலக ஆசைகளை ஒழித்து அவரவருடைய உரிமையை கொடுத்து அவரவருடைய பாசத்தை உணர்ந்து நல்ல முறையிலே நாம் புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்துருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.